Welcome to V L K சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பச்சை புளி சட்னி செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்திருக்கேன், ஆறு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், அஞ்சு பூண்டு பல்லு தோல் உரிச்சு எடுத்திருக்கேன், இருபது சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து எல்லாமே பச்சையாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த சட்னி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். மிக்சி ஜாரில் வந்து இப்போ வந்து நம்ம மிளகாவை சேர்த்துக்கலாம், பூண்டு, புளி, இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு இப்போ சிறிதளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு வந்து தாளிப்பு தேவையில்லை. இப்போ வந்து நம்ம பச்சையாக நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்க போகிறோம். இந்த சட்னிக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயை சேர்த்து இந்த மாதிரி ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுக்கணும். பச்சை புளி சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.